அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR Kadappa road E B office மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, proper C M D A approval, loan eligible, south facing, ready to occupy இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ். மிக மிக மெயினில் உள்ள இந்த தனி வீடு. மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த தனி வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR hundred feet road, Senthil Nagar சிக்னலிலிருந்து மிக அருகில் உள்ள பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். மற்றும் சுபா காய்கனி அங்காடி, பீக்கு எக்ஸ்போர்ட் பில்டிங் மற்றும் இபி ஆஃபீஸ் மற்றும் பிவிஆர் பேட்மிண்டன் கோர்ட் இருக்கின்ற இந்த ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷனில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனில் தனி வீடு விற்பனை. வாங்க நமது தனி வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மிக அருமையான தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர் எலிவேஷன் பாருங்கள், மிக அருமையான பெயிண்டிங் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தனி வீடு விற்பனை. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான தனி வீடு விற்பனை. கார் பார்க்கிங், இரண்டு த்ரீ பேஸ் உள்ளது இந்த வீட்டிற்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு த்ரீ பேஸ் பவர் கொடுக்கப்படுகிறது. Borewell, car parking.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த போர்ஷன் ஹால். வாடிக்கையாளர் ஹால் மிக நன்றாக உள்ளது. டூ பை ஃபோர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பெட்ரூம் பெட்ரூம் வெளிச்சத்திற்காக ஸ்பேஸ் உள்ளது. பெட்ரூம், பாத்ரூம், காமன் பாத்ரூம் tiles நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. கிச்சன் கிச்சன் வால் டைல்ஸ் மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. செல்ஃபு, லாஃப்ட் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. கிரனைட் கிச்சன் டாப் பதிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இங்கே டிவி யூனிட் யூனிட்காக ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இங்கே ஒரு செல்ஃப் மற்றும் இங்கு ஒரு ஸ்பேஸ் உள்ளது. மேல் லாஃப்டும் உள்ளது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, compact house ground ஃப்ளோரில். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். Granite steps, shining steel handle பதி உள்ளது. வாடிக்கையாளர்களே, வெளிச்சத்திற்காக பெரிய விண்டோ மற்றும் பெரிய விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கும் டைல்ஸ் மிக அருமையான கலர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஹால் ஹால் பாருங்கள், நன்றான வெளிச்சமாக உள்ளது. ஹால், கிச்சன் வாடிக்கையாளர்களை கிச்சனில் பாருங்கள். அப் டு ரூஃப் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Kitchen granite top, stainless steel handle, loft shelf அனைத்தும் இரண்டு செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒன்று, இங்கு ஒன்று. First bedroom.